JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வரலாற்று செய்திகளை தருவதற்காக தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் pj அவர்கள். ஐயா வணக்கம்.
வாழ்க சார், சொல்லுங்கள்.
islam த்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா அந்த மத மத மேன்மை அதனுடைய விஷயங்களை பார்க்கும்போது தந்தை பெரியார் அவர்களே சொல்லியிருக்கார், இன இழிவு நீங்க islam ஒரு மார்க்கம்ங்கிறார்.
ஆமாம் ஆமாம்.
அது அவரை அதை islam த்தை பற்றி அவர் ஒரு விஷயம் சொல்றார். உங்களை மாதிரி மார்க்க விஷயங்களை பற்றி அவர் பேச மாட்டார். அவர் ஒரு விஷயம் சொல்றார், அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு ஒருவனுக்கு பஞ்சம இழிவு, தீட்டு, சூத்திர இழிவு, பஞ்சம இழிவுலாம் இருந்துச்சுன்னா islam ஐ மாறினா அஞ்சு நாற்பத்தாறுக்கு பாயின்னு சொல்லி அவன் மரியாதையோடு அழைக்கப்படுறான்.
ம்.
ஆனா அவன் வந்து இந்த மதத்துல இருக்கிற வரையும் அவன் இந்த ஜாதிக்காரன், அவன் இந்த இதுக்குள்ள வரக்கூடாது, தெருவில் நடக்கக்கூடாது, அவன்கிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடாது.
ம். ம். ம்.
ஆனா muslim மாறிட்டா அடுத்த நிமிஷம் முடிஞ்சுச்சு, எல்லாரும் சேர்ந்து தொழுகுறாங்க, கட்டி பிடிச்சுக்கிறாங்க.
ம்.
பெரிய ஆதம்ஸ் ஓனரா இருக்கலாம், ஆனா கைரிஷா இருக்கிற ஒரு ஏழை muslim ஓட பாதத்துக்கு பின்னாடி உட்காந்து அவன் தொழுகணும்.
ஆமாம் ஆமாம்.
இவன் கிட்ட நான் உட்கார்றதா, இவன் அப்படிலாம் பேசக்கூடாது, கட்டி அணைக்கணும், சகோதர மதம் அப்படிங்கிறாரு.
ம்.
அப்புறம் மூட நம்பிக்கைகள் ஒப்பீட்டளவுல இதெல்லாம் இல்லை அப்படிங்கிறதையும் பாராட்டுறாரு.
ம்.
ஆனா அவரே கேட்டிருக்கிறாரு, எல்லாம் சரிதான், ஏதோ எழுநூத்தி ஐம்பத்தாறு எழுதிட்டு இதுன்னா உங்க அல்லாவோட ஃபோன் நம்பரா, அதெல்லாம் பெரியாரிஸ்ட்டு திராவிட கழகத்தினர் கேட்டிருக்கிறாங்க.
ம். ம். சரி சரி. ம்.
என்னப்பா எல்லாம் சரிக்கிறீங்க, அது என்னப்பா பச்சை, அவன் காவி நிறத்தை புனிதங்கிறான், நீ வந்து பச்சை நிறத்தை புனிதங்கிற, இது ஒரு மூட நம்பிக்கை தானே.
ம்.
அல்லாஹ்க்கு வந்து பச்சை கலர் மட்டும் பிடிக்குமா? அவர் படைச்சதுலேயே பச்சை மட்டும் ஸ்பெஷலா?
ம்.
பச்சை கொடி வச்சுக்கிறீங்க, இப்போ வீட்டில் பச்சை அடிச்சுக்கிறீங்க, உங்க கொடி எல்லாமே பச்சை நிறத்துல தான் இருக்கு, பச்சைன்னு சொன்னாலே எல்லாரும் முஸ்லீம்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் என்னப்பா மூட நம்பிக்கை இல்லையா? இந்த நிறம் தான் சிறந்தது, இந்த நிறம் உயர்ந்ததுன்னா இப்போ கடவுளுக்கும் கலர்லாம் இந்த கலர் தான் எனக்கு மனுஷங்க மாதிரி இந்த ஃபேவரட் கலர் மாதிரி இருக்கா அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வருது பொதுவாக.
ம். சரி சரி.
அது ஏன் பச்சையை வந்து முஸ்லீம்கள் கொண்டாடுறாங்க? அப்படி என்ன இருக்கு பச்சை நிறத்துல?
islam த்தை பொறுத்த வரைக்கும் நிறங்களை வந்து பாரபட்சமாக islam பார்க்கல. எல்லா நிறமுமே islam த்தினுடைய நிறம்தான் அது. ஏன்னா எல்லாமே கடவுள் படைச்சதுன்னு நம்ம நினைக்கும் பொழுது எந்த கலராக இருந்தாலும் அந்த கலரும் கடவுள் படைச்சது தான். அதனால் இது பச்சை ஒசந்தது, கருப்பு மட்டமானது, இந்த மாதிரியான ஒரு கருத்து வந்து குரானில் எங்கேயுமே சொல்லப்படலை. நபிகள் நாயகமும் சொல்லப்படவே சொல்லவே இல்லை. பச்சைங்கிறது ஒன்றும் கிடையாது.
கடைசி காலத்துல அவர் பச்சை கலர் போர்வையில தான் படுத்திருந்தாருலாம் சொல்றாங்களே, ஏன் பச்சையை இது பண்ணா? இல்ல நபிகள் நாயகம் ஏதோ போர்வையெல்லாம் பச்சை கலர்ல போத்திருந்தாதான் சொல்றாங்களே, அப்ப அதெல்லாம் சும்மா சொல்லப்படுறதா?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது கிடையாது. ஆமாம், அப்போ அது பொய்யா சொல்கிறாங்க.
ஆ
அதாவது நபிகள் நாயகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எல்லா நிறங்கள்லையும் அவங்க ஆடை அணிந்ததற்கு ஆதாரம் இருக்கிறது.
சரி
பச்சையை போட்டும் உரை நிகழ்த்தியிருக்கிறாங்க, கருப்பு ட்ரெஸ்லையும் உரை நிகழ்த்தியிருக்கிறாங்க, செக்க செவேர்னு சிகப்பு ட்ரெஸ்ஸு போட்டும் உரை நிகழ்த்தி.
சரி.
உரை வெள்ளிக்கிழமை சும்மா நடத்துவாங்கல்ல பிரேயர், அதில் வந்து ஹதீஸுகளில் பார்த்தோம்னு சொன்னால் அனைத்து நிறங்கள்லையும் நபிகள் நாயகம் அணிஞ்சிருக்காங்கன்னா ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க, அணிய அனுமதிச்சிருக்கிறாங்க.
ம் ம்
ஒரே ஒன்று சொன்னாங்க, இருக்கிற ஆடைகள்லையே வெண்மை சிறந்தது,
ஓ, வெண்மை சிறந்ததுன்னு இருக்காரா?
வெண்மை தான் சிறந்ததுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஏன்னா உண்மையில் இப்போ விஞ்ஞானிகள் எல்லாருமே வெண்மை தான் சிறந்ததுங்கிறான். ஏன்னா வெள்ளையாக இருந்தால் அழுக்கு தெரிஞ்சு நம்ம துவைச்சிரும் உடனே. இதில் அழுக்குப்பட்டால் நம்ம தெரியாது.
ஓ, அந்த சயின்டிபிக் காரணத்துக்காக.
சயின்டிஃபிக்காக எடுத்தாலும் வெள்ளையை அணிஞ்சிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் நீட்டாக தான் இருப்பாங்க. சின்ன ஒரு
சுத்து, ஏன்னா ரொம்ப உட்காரும் போது தூசி போட்டுறக்கூடாது, பைக்ல தூக்கிட்டு உட்காருவாங்கம்மா.
ஆ ஆ பாருங்களேன், இதில் இதில் என்ன அழுக்குப்பட்டாலும் தெரியாது, ஆனால் அழுக்கு இருக்கும். ஆனால் வெள்ளையில் தெரிஞ்சு போயிடும். அதனால் துவைச்சி போட்டுருவான் அவன். அப்போ அந்த வெள்ளையை நபிகள் நான் நினைஞ்சிருக்காங்கன்னா, இறந்தவருக்கு வெள்ளை துணியால் இந்த கஃன்பாங்க, இறந்தவரை போத்துறாங்கல்ல, அந்த வெள்ளை துணியால் அது போர்த்துங்கள், நீங்களும் வெள்ளை துணி அணியுங்கள், அது சிறந்த ஆடை, சிறந்தது தானே தவிர இப்போ சிறந்தன்னு சொல் உயர்வு கிடையாது.
உயர்வு கிடையாது, அது உயர்வு தாழ்வு.
அதுலேயும் வெள்ளைக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க, வேறு பச்சைக்கு சொல்லலை.
பச்சையை சொல்லல.
அப்போ இந்த பச்சை எப்படி வருதுன்னு கேட்டால், இந்தியாவில் அந்த வெள்ளைக்காரன் அந்த எதிர்த்து போராடும் பொழுது காங்கிரஸ் பேர் இயக்கம் ஒரு பக்கம் போராடுறாங்க, இன்னொரு பக்கம் muslim லீக்குங்கிற ஒரு கட்சி போராடுறாங்க.
சரி, ஆமா,
அந்த கட்சியுடைய சின்னம் பச்சை கொடி. ஒரு கட்சியின் சின்னம் வந்து பச்சை கொடி.
பச்சை கொடிய.
muslim லீக்குடைய கொடி என்னென்னா பச்சை கலராக தான் இருக்கும்.
ஆமா, சரி.
அந்த பச்சை கலர் கொடி muslim லீக்குடைய கலர் வந்தவுடனே முஸ்லீம்களுடைய கொடின்னு விளங்கிக்கிறாங்க. அது ஒரு கட்சி.
ஓ, சரி சரி.
இப்போ திமுகவுக்கு கருப்பு சிவப்பு இருக்குல்ல, ஒருத்தன் ஏதாவது ஒரு அடையாளத்துக்கு ஒரு கலரை வச்சுருப்பாங்க.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி muslim லீக்கு வந்து பச்சையை யூஸ் பண்ணதுனால அந்த muslim லீக் அப்படியே பாகிஸ்தான் போகும்போது muslim லீக் தான் பிரிச்சுட்டு போனாங்க. அவனுடைய கொடி அதுவாகவே இருக்குது, muslim லீக் கொடி தான் அது. இந்த பாகிஸ்தான் தேசிய கொடிங்கிறாங்களே அதுதான் muslim லீக்குடைய கொடி. அவன் அதையே பச்சை கொடி அவன் பயன்படுத்துகிறான். பாகிஸ்தானும் பயன்படுத்தி இவங்களும் பயன்படுத்தின பார்த்தோன்னா பச்சை தான் இஸ்லாமுடைய கொடின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் பாகிஸ்தானை தவிர வேறு எத்தனை நாடுகள் இருக்குது, அங்கே பச்சை கிடையாது.
ஓ, அரபு நாடுகள்லாம் பச்சையை பயன்படுத்த,
இல்லை, சில நாடுகள் இருக்குது. சில நாடுகளில் மூ எல்லா கலரும் கலந்து இருக்கிறது. இந்த பாலஸ்தீன் கொடிம்பாங்க, நாலு கலர் இருக்கும், அதில் ஒரு கலராக பச்சை இருக்கும், ஒரு கருப்பு இருக்கும், ஒரு வெள்ளை இருக்கும், ஒரு சிகப்பு இருக்கும். இப்படிங்கிற மாதிரி ஈரான் கொடி எடுத்து பாருங்கள், அதுலேயும் பச்சை இருக்கும். ஆனால் பச்சை வந்து இப்போ கா காங்கிரஸ் கொடியில் தேசிய கொடியும் பச்சை இருக்கத்தான் செய்யுது.
அது முஸ்லிம்களுக்காண்டி தான் சேர்த்தோம்ல சொல்றாங்க. இப்ப ஏன் இந்த பச்சை இஸ்லாமியர்களோட இவ்வளவு நெருக்கம்னா, தேசிய கொடிக்கு விளக்கம் கேளுங்க சொல்லுவாங்க.
ஆ
காவி இந்துக்களுக்கு, அந்த வெள்ளை கிறிஸ்தவர்களுக்கு, பச்சை முஸ்லீம்களுக்கு.
ம்
இது அசோக சக்கரம் பௌத்த புத்த மதத்தினுடைய அந்த அசோகர் காலத்துல அந்த ஆரம் இருபத்தி நான்கு ஆரங்கள்.
ம்
அப்ப அதுலயே முஸ்லீமோட பச்சைன்னு லிங்க் பண்ணி தான் எல்லாரும் பாக்குறான்.
இவங்க நினச்சி செஞ்சுருக்கிறாங்க. அது islam பொறுப்பாகாதுல்ல.
ம்
நாங்கள் islam நாங்கள் பச்சை எங்கள் அடையாளமாக நாங்கள் கருதவே இல்லை. பச்சையை வந்து நாங்கள் முஸ்லீம்கள் பச்சை ட்ரெஸ் போட்டு யாரையும் பார்த்துருக்கீங்களா?
ம்
பச்சை சட்டை போட்டு திரியிறானா? இல்லை, ஏதோ இந்த தர்காவில் பாத்தியா ஊதுறோம் பச்சை
பச்சை பச்சை சட்டை போட்டா ராமராஜன் மாதிரி இருக்கும்.
அதான் இருக்கு.
ஆமா,
அதை பச்சை பச்சை தான் புனிதம்னு சொன்னால் எல்லாத்தையும் இப்படி ஆக்கியிருப்போமா நாங்கள்? அப்படி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நபிகள் நாயகம் வந்து போர்க்களங்களுக்கு போகும் பொழுது அவங்க வந்து கருப்பு கொடி தான் பிடிச்சிட்டு போயிருக்கிறாங்க.
க கொடி இருக்குல்ல, இந்த கொடி கூட அவங்க பச்சையை தேர்ந்தெடுக்கலை. போர்க்கை வந்து அவங்க இந்த குரூப்பை சேர்ந்தவங்கன்னு காட்டுறது கொடி வச்சுருப்பாங்க. இந்த கொடி வச்சா நம்ம ஆள், இந்த கொடி தான் அப்படின்னு அடையாளம் காண்பதற்காக வேண்டி கருப்பு கொடியை தான் நபிகள் நாயகம் நினைஞ்சிருக்காங்கன்னா பயன்படுத்தியிருக்கிறாங்க.
ஓ, நபியில கருப்பு கொடி தான் காமிச்சிருக்காரு.
கருப்பு கொடி தான் போர்க்களத்தில் அந்த அவங்க அணின்னு காட்டுவதற்கு கருப்பு கொடி.
கருப்புனா இப்படி எதிர்ப்புக்கா போர்க்களத்துல? ஆ ஆ.
கருப்புங்கிறது எங்கள் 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 அமைப்புடைய கொடி. நபிகள் நாயகத்துக்குள்ள கொடினால கருப்பு தான் சொல்ல போனால்.
ஓ ஓ, நபிக்கு பிடிச்ச கலர் கருப்பு தான்.
ஆமாம், ஏன்னா கருப்புங்கிறது வந்து என்னங்கடா கலரில் வெள்ளைங்கிறது இந்த எண்டு, கருப்புங்கிறது அந்த எண்டு.
ம் ம்
எந்த கலரையும் வந்து நீங்கள் மேலே மேலே அடித்தா கருப்பாக போயிடும்.
ம்
மஞ்சள் இருக்குன்னு வைங்களேன், மஞ்சளுக்கு மேலே மஞ்சளுக்கு மேலே அடித்தா கடைசியில் என்ன போயிடும்?
கருப்பாயிரும்.
கருப்பாக போயிடும். பச்சையாக இருக்குது, பச்சைக்கு மேலே பச்சை, பச்சைக்கு மேலே அது கடைசியில் கருப்பாக போயிடும்.
ம்
அப்போ அனைத்து வண்ணங்களும் கருப்புலாம் போய் முடியும்.
ம்
ஆனால் அப்படியே கழுவிக்கிட்டு வந்தால் கடைசியில் இன்னும் வெள்ளையாக வந்துடும்.
ம் ம்
வெள்ளை வந்து நிறத்தினுடைய துவக்கம், கருப்புங்கிற நிறத்தினுடைய முடிவு.
ம் Okay okay.
அப்போ ரெண்டுமே என்னென்னு கேட்டால் வந்து இந்த இதை வச்சு தான் நாங்கள் கூட தமுமுக ஆரம்பிக்கும் போது கருப்பு வெள்ளை கொடி போட்டோம். நான் நான் தான் அந்த கொடியை உருவாக்கி கொடுத்தது.
ஓ ம் கருப்புங்கிறது நபிகளுக்கு பிடித்த, நபிகளுக்கு பிடித்தமானது, இஸ்லாத்துக்கு கிடையாது.
கருப்பு வெள்ளைங்கிற கொடி இருக்குல்ல, இஸ்லாத்து கிடையாது. ஒரு அடையாளத்துக்கு ஒரு கலர் கொடி வச்சுருந்தாங்க.
இஸ்லாத்துக்கு கிடையாது. ஆமா ஆமா.
நம்ம ரெண்டு கொடி கருப்புங்கிற இந்த எண்டுவாக இருக்குது, இது வெள்ளைங்கிற இந்த எண்டாக இருக்குது.
அதனால ஒயிட் ஷர்ட்டு கருப்பு பேண்ட்டு.
அது மாதிரி அது மாதிரி நம்மளாக உண்டாக்கிட்டது.
ஆமா, அது அட்வொகேட் மாதிரியே இருக்கும். அது அட்வொகேட் மாதிரியே இருக்கும். வக்கீலுகளும் அப்படிதானே இருப்பாங்க.
வக்கீல் மாதிரி இருக்கும், பார்த்தா நல்லாயிருக்கும். அதுக்காக செஞ்சதே தவிர நிறத்தை பொறுத்த வரைக்கும் பச்சை நிறம் சிறந்தன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த தர்காக்கள் இந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால் பச்சை கொடி தர்காவே இஸ்லாத்தில் இல்லை. அந்த தர்காவில் என்ன செய்வாங்கன்னா அந்த
தர்கா வந்து மத்திய கிழக்கு நாடுகள்ல கிடையாதா?
அது கிடையாது, தர்கா கிடையாது,
நபிலா என் காலத்துல தர்கா கிடையாது.
கிடையாது, அவங்க காலத்துலையும் கிடையாது. இந்த இங்கே இந்தியாவில் தான் இப்போ தர்கா, இந்தியா அங்கெல்லாம் கிடையாது, தர்கா கிடையாது, எந்த அரபு நாட்டிலையும் கிடையாது.
ஆ. இப்போ குவைத்து, பஹ்ரைன், அப்ப சமாதி இடம் தனி.
சமாதி வெறும் தரையாக தான் இருக்கும், கட்டடம் கூட கட்ட மாட்டாங்க.
ஆ, அவ்வளவுதான். ஆ, இடுகாடு தான் அது. இடுகாடு
இடு இடுகாடு தான், இடுகாடை தான் வச்சுருப்பாங்களே தவிர இதெல்லாம் கட்டுறதில்ல. இந்தியா, ரஷ்யா, பாகிஸ்தான், இந்தியா, ஈரான், இங்கெல்லாம் தர்காக்கள் இருக்கும்.
பாகிஸ்தான்ல இருக்கு. ம்
ஆனால் அரபு நாடுகளில் என்ன செய்யாது, இருக்காது. அரபு நாடுகளில் இடிக்க சொல்லிட்டாங்க நபிகள் நாயகம், தர்காவை இடிச்சிருங்க, இற இறந்தவர்களுக்கு கட்டடம் கட்டாதீங்க, எனக்கும் கட்டாதீங்கன்னு உங்க எச்சரிக்கை பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஆனால் நபிகள் நாயகத்துக்கும் கட்டப்படலை, யாருக்கும் தர்காங்கிறது கிடையாது. சமாதி கூட கட்டக்கூடாது, சும்மா தான் மண்ணை மண்ணை போட்டு வச்சு ஒரு அடையாளத்துக்கு போட்டிருப்பாங்களே தவிர எத்தனை மன்னர்கள்லாம் அடக்கம் பண்ணுறதை நீங்கள் டிவிலலாம் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அரபு நாட்டு ம இப்போ சமீப காலத்தில் கூட அபுதாபி மன்னர் ஷேக் ஜாயித் இறந்துருக்கும் போது வெறுமனை இப்போ வெறுமனே சும்மா மண்ணில் போட்டு வச்சுருப்பாங்க பார்த்தீங்கன்னா.
ம்
அவரோட அடக்க ஸ்தலத்துக்கு எந்த ஒரு அலங்காரமும் ஒன்றுமே இருக்காது. அது இந்த அவுரங்கசீப் இதை இப்போ அகற்றணும்ட்டாங்கல்ல, அது கூட அப்படி தான் இருக்கும், வெறும் மண்ணை தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி தான் இருக்கே தவிர இந்த தர்காங்கிறது உண்டான பிறகு அவங்க என்ன பார்த்தாங்கன்னா, muslim லீக்குடைய கலர் பச்சையாக இருந்துச்சுல, நம்மளே தர்காவுடைய கலர் ஆக்கிடுவோமேட்டு ஆக்கிட்டாங்க. தர்காவில் இந்த போர்வை பச்சையில் போத்துவாங்க, இந்த சமாதிக்கு மேலே போத்துறது இருக்குல்ல, அது வந்து தர்காவே இஸ்லாத்தில் இல்லை.
ம் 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 ம்
அதுக்கு என்ன கலரை போத்துனாலும் அது எப்படி இஸ்லாமிய கலராகும்?
ம்.
islam அது வேணான்னு சொல்லுது இவங்க. அதனால இந்த பச்சைங்கிறது இஸ்லாமிய கலராக வந்து
ஏன்னா இப்ப அந்த ஆர்எஸ்எஸ் கூட திருப்பரங்குன்றத்துக்கு பச்சை பெயிண்ட் அடிக்க பாக்குறாங்க முஸ்லீம்கள்.
ஆ
இந்த முஸ்லீம்ங்கிற அடையாளத்தையே பச்சை நிறத்தோட தொடர்புபடுத்துகிற அந்த
அப்படி அப்படி ஆக்கிட்டாங்க. அது சரி, muslim வீடு பூரா பச்சையாவா இருக்குது? ஆ, முஸ்லீம்கள் பகுதி போனீங்கன்னா வீடுகளில் பச்சை பெயிண்ட் அடித்து வச்சிருக்கிறான். இல்லை, எல்லா கலர்லையும் நல்லா அப்படி.
அப்படிலாம் இல்லை. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் வந்து எழுநூத்தி எண்பத்தி ஆறு, அது என்ன கணக்கு எழுநூத்தி எண்பத்தி ஆறு?
இந்த எழுநூற்றி ஐம்பத்தாறு. சரி சரி.
அது கேட்டாங்க அந்த பிஸ்மிலா ரஹ்மீனை கூட்டி நாங்க போட்டிருக்கோங்கிறாங்க.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அதுல ஒரு பிறை. அப்ப இந்த மாதிரி குறியீடுகள் மூலமா தானே மூட நம்பிக்கைகள் வளருது.
வருது வருது. ஆமாம்.
அதாவது எம்மனுக்கு இது வாகனம், கழுதையை வணங்காதீங்க, குதிரையை வணங்காதீங்க, ஒட்டகத்தை வணங்காதீங்க.
ம் ம் ம்.
மோசஸ் மலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள, தூர் மலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள இவங்க ஒரு கண்ணுக்குட்டியை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்படி எதையும் வணங்காதீங்கப்பா, வணங்க தகுந்தவன் அல்லாஹ் ஒருவனேன்னு சொல்றதுதான் islam மார்க்கம்.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
ஆனா muslim வீடுகள் எல்லாத்துலயும் ஒரு பிறை எழுநூத்தி எண்பத்தாறு.
ம் ம் ம்
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, பொங்கலை ஒரு நாத்திகர் கொண்டாடினா கூட பொங்கலுடைய நோக்கம் சூரியனுக்கு நன்றி சொல்றது, சூரியனுக்கு நன்றி சொல்றது பகுத்தறிவான்னு இவ்வளவு நுட்பமா நீங்க கேக்குறீங்க.
ம் ம் ம்.
ஆனா ஒவ்வொரு muslim வீட்லயும் பிறைய வச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப சூரியனுக்கு ஒரு சூரியனுக்கு ஒரு வெப்பத்தின் அடிப்படையில் இதா சொன்னா கூட அது கூட பகுத்தறிவு இதாயிரும், அது கடவுள் நம்பிக்கை மாதிரி ஆயிரும்னு அவ்வளவு நீங்க பதட்டப்படுறீங்க, வேணாங்கிறீங்க.
ம் ம் ம்
பிறைய வச்சிருக்கிறான், பிறைய போட்டு எழுநூத்தி எண்பத்தி ஆறு நேரம் எழுதி வச்சிருக்கிறான்.
ம் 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 ம்.
கேட்டா இது அல்லாவோட நம்பரு, இது நாங்க முஸ்லீமு அப்படின்னு.
சரி சரி.
முஸ்லீமுகளை அப்பீஸ் பண்றதுக்காக வந்து நிறைய தமிழ் படங்கள்ல ஹீரோக்கள் எழுநூத்தி எண்பத்தாறுங்க கார்டு போட்டிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம். அப்படி போட்டுருவாங்க.
அதை அடிச்சோன்னே ஹீரோக்கு கோவம் வரும். இதை யாரோ ஒரு muslim பெரியவர் ஆசையா கொடுத்துருப்பாரு ரஜினிக்கு தீ படத்துல, அது காயப்படாது, அவர் கொடுத்துருப்பாரு, இதை வச்சுக்கோ அல்லாஹ் உன்னை காப்பாத்துவான் அப்படின்னு ஒரு காயத்து.
ம். துப்பாக்கியால் சுட்டா கூட அது காயம்படாது.
ரஜினி அந்த பழைய படங்கள்ல பாத்தீங்கன்னா அது கீழே விழுந்தோன்னே கோவப்படுவார், அவர் கொடுத்தது அந்த பாய் எனக்கு கொடுத்ததுன்னு அதை வாங்கி கேட்டுக்குவார். அப்ப அந்த அளவுக்கு எழுநூத்தி ஐம்பத்தாறுக்கும் இஸ்லாத்துக்கு என்ன தொடர்பு, பிறைக்கும் இஸ்லாமிய இதுக்கும் என்ன தொடர்பு?
ம் ம்.
கிரசன்ட்டுங்கிற பேர்லயும் முஸ்லிம்ஸ் நிறைய வச்சிருக்கிறாங்க இந்த பிறைங்கிற இது பண்றது.
ஆமாம் ஆமாம். ம் ம்.
அப்ப இதெல்லாம் வந்து சந்திரன் சூரியன் இதை இந்த மாதிரி விஷயங்களை கடவுளா பார்க்கின்ற அல்லது புனிதமா பார்க்கின்ற பார்வையும் இதுவும் மூட நம்பிக்கை தானே.
ஆமாம், மூடநம்பிக்கை தான். ஆனால் இதில் வந்து இதை பற்றி islam என்ன சொல்லுதுன்னு நம்ம பார்க்கணும்.
ம்
இவங்க செய்கிறதுங்கிறத தனியாக வச்சுக்கிறோம். இஸ்லாத்தில் வந்து இந்த எழுநூற்றி எண்பத்தாறுங்கிறத பற்றி ஏதாவது சொல்லப்பட்டிருக்குதா குரானில்?
ம்
எழுநூற்றி எண்பத்தாறு ஒரு புனித நம்பர் என்று குரானில் இருக்காண்டா? இல்லை. நபிகள் நாயகம் சொன்னாங்களாண்டா? இல்லை. இந்த எழுநூற்றி எண்பத்தாறு ஒன்று ஒன்று பிறைய ரெண்டாவது வரும், ஒரு எழுநூற்றம்பத்தாறு ஃபஸ்ட்டு வச்சுக்கிறோம்.
ம்
எழுநூற்றம்பத்தாறு என்னன்னு கேட்டால், அந்த அரபியில் வந்து அழி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. இங்கிலீஷ்லேயும் இருக்குது.
ம்
நியூமராலஜி படிக்கும்போது ஏண்டா இத்தனை பீண்டா இத்தனைண்டு எழுத்துக்களுக்கு நம்பர் கொடுத்து என்ன செய்வாங்கன்னா எண் கணித ஜோசியத்துக்கு வச்சுருப்பாங்க. இதே மாதிரி வந்து ஹீப்ருங்கிற மொழி, யூத மொழி இருக்குல்ல, அந்த மொழியில் என்ன பேசுன மொழி இருக்குல்ல, அந்த ஹீப்ரு மொழியிலையும் அரபியில் உள்ள எல்லா எழுத்துக்களும் உண்டு.
அதான் இயேசுநாதர் பேசின மொழி.
இப்போ அரபியில் அலிஃபும்பாங்க, ஹீப்ருலையும் அலிஃப் இருக்கும்.
ம்
அலி அரபியில் பாண்டு சொல்லுவாங்க, ஹீப்ருலையும் பாங்கிற எழுத்து இருக்கும். அப்போ இந்த அரபி மொழியில் உள்ள எழுத்துக்களில் பெரும்பகுதி எழுத்து இப்போ ஹிந்தியில் இரு உருதுல இருக்குல்ல, அரபியில் இருக்கிற எழுத்து பூரா உருதுலையும் இருக்கும், பார்சியில் இருக்கும்.
உருதுல இருக்கு,
அந்த மாதிரி ஹீப்ரு மொழிங்கிறது அரபி மொழியுடைய பேர் தான் அந்த எழுத்துக்குமே இருக்கும்.
ம்
அவன் என்ன செஞ்சான்னா அந்த இந்த மந்திர வேலை பார்க்கறதுக்காக வேண்டி எழுத்துக்களுக்கு அவன் நம்பர் கொடுத்தான் யூதர்கள். அலிஃப்டா ஒன்று, பாண்டா ரெண்டு, ஜாண்டா மூணுன்னு சொல்லி ஒவ்வொரு எழுத்துக்கு ஒரு நம்பரை கொடுத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அந்த மந்திர வேலை பார்க்கறதுக்கு என்ன செய்வாங்க, நம்பரை கொண்டு என்ன செய்வாங்கன்னா எழுதி கொடுப்பாங்க. அது அந்த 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 அல்ஹம்துலில்லான்னா அதுக்கு ஒரு நம்பரை போட்டு விட்ருவாங்க. இந்த மாதிரி அவங்க வச்சுருந்ததை காப்பி அடித்து muslim என்ன பண்ணிட்டான்னு கேட்டால், அப்போனா இதே நம்பர் நம்ம அரபிக்கும் கொடுப்போம், இது அரபியில் உள்ளது கிடையாது, இது வந்து ஹீப்ரு மொழியில் உள்ளது தான் இது.
ம்.
இவன் என்ன செஞ்சான்னா, இவனும் அந்த அரபியில் உள்ள இருபத்தாறு லெட்டர் இருக்குல்ல, ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பரை கொடுக்குறான்.
ம்.
அலிஃபுண்டா ஒன்று, பாண்டா ரெண்டு, ஜீம்ண்டா மூணுன்னு சொல்லி இப்படி அந்த யூதர்கள் பயன்படுத்தின அதே இதை காப்பி அடித்து இவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா அந்த நம்பரை எழுத்து கொடுக்குறாங்க. கொடுத்துப்புட்டு அப்போ எந்த ஒரு காரியத்தையும் நாங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு ஆரம்பிக்கணும்.
சரி.
அதுக்கு நம்பர் டோட்டல் பண்ணி பார்க்குறான். பீண்டா எத்தனை, இசுண்டா எத்தனை, மீனா மொத்தம் எழுநூற்றி ஐம்பத்தாறு வருது.
ம். ம்.
அதாவது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ஏ பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்ங்கிற அந்த எழுத்துக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒரு நம்பரை நம்பரை வச்சுருக்கிறனால அந்த நம்பரை கொடுத்து மொத்தமாக டோட்டல் பண்ணிங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தாறு வரும்.
ஏழு. ம். வாதமே போட்டுக்கிறான்.
அது நம்ம பிஸ்மில்லாவுக்கு பதிலாக ஷார்ட் ஹேண்ட் பிஸ்மில்லா இது எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டோம்னா எழுபத்தலை அப்படின்ட்டான்.
அவ்வளவு பெருசு எழுத்து இடம் பத்தல. ஆ.
இது வந்து islam சொன்னதா? இது யூ யூதன்ட்ட காப்பிடிச்சு.
சரி, இந்த எழுநூத்தி ஐம்பத்தாறுங்கிறத அரபுல என்றானா தமிழ்ல என்றானா?
எதில்?
பிஸ்மிலா அரபுல தான் என்றான்.
அரபுல அரபுல பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்னு எழுதி ஒவ்வொரு எழுத்துக்கும் அவன் அந்த யூதர்கள் வச்சிருப்பான நம்பரு, அந்த நம்பரை கொடுக்குறான் இவன்.
ம். ம்.
இது அரபிக்கு உள்ளது கிடையாது.
ஆ, ஆ.
இந்த பிங்கிறது அரபு யூதனுடைய மொழியிலையும் இருக்குது, இஸ்ஸுங்கிறது யூத மொழியிலையும் யூதன்லேருந்து வந்து யூதர்கள் தான் அந்த எழுத்துக்கு நம்பர் கொடுத்தாங்க.
ஆ, ஆ. ஓ, இது யூதத்திலிருந்து வந்தது இது.
இந்த நம்பரை யூதன் கொடுத்த நம்பர் தான்.
ஓ.
ஒரு எழுத்துக்கு இத்தனை நம்பர்னு islam சொல்லலை.
ஓ, சரி சரி சரி. ஆ,
அலிஃபுண்டா ஒன்று, பாண்டா ரெண்டு அப்படின்னு islam சொல்லவே இல்லை.
ஆ. ஆ, ஆ.
யூதர்கள் விட்ட இதே அரபி எழுத்து இருக்கிறதுனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த அரபி எழுத்துக்கு ஒரு நம்பரை கொடுத்துருந்தாங்கல்ல, நம்பர் அப்படி இவன் காப்பி அடிச்சுட்டு அரபிலையும் இவன் அதை ஜாயின் பண்ணிட்டான்.
ஆ, ஆ. ஆ.
அரபு மொழிக்கும் அப்படி ஆக்கிட்டான்.
ஓ.
அப்படி ஆக்கிட்டு என்ன செய்கிறான்னா பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு அந்த எழுதி பார்த்தோம்னு சொன்னால் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு நம்பரை கொடுத்து பாக்கு ரெண்டு சேனுக்கு அப்படின்னு ஏற்றி டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா
ஆ, ஆ. ஆ. அது அதுக்கான அர்த்தம் அளவற்ற அருளாளன் கருணையாளன் அல்லாஹ், அவ்வளோ.
அப்படின்னு பிஸ்மில்லாவுக்கு சுரு தமிழ்ல எழுத மாட்டாங்க, பிஸ்மில்லான்னு போடுவாங்க, இல்லைன்னா எழுநூற்றம்பத்தாறுன்னு போட்டுருவான்.
அதை அவன் தமிழ்ல கூட எழுத மாட்டாங்களா? ஆ. ஆ, ஆ.
இது வந்து எழுநூற்றம்பத்தாறுனா நபிகள் நாயகம் பல மன்னர்களுக்கு கடிதம் எழுதுனாங்க.
ம்.
எல்லா கடிதத்திலையும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு முழுசாக தான் எழுதுனாங்க.
ம், ம்.
கடிதம் எழுதும் பொழுது ஆமாம், இறை எதையுமே அல்லாவின் பேரால் தான் நாங்கள் ஆரம்பிக்கணும்.
அது கண்டிப்பா எழுதணுமா நீங்க? ஆ, ஆ.
பிஸ்மில்லான்னு ஒரு சாப்பிட்றதா இருந்தால் கூட நாங்கள் பிஸ்மில்லான்னு சொல்லி தான் சாப்பிடணும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் கடிதம் உள்பட, அது கடிதமாக எழுத்தில் இருக்கிறனால எழுத்தில் எழுதிடுறாங்க.
ம்.
வேறு வேறு எந்த காரியத்தை செஞ்சாலும் இறைவன் பெயரால், இறைவனுடைய துணையை கொண்டு தான் நான் செய்கிறேன், என்னுடைய சொந்த பலத்தில் நான் செய்யலை அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த மாதிரி அந்த மாதிரி இறைவன் பெயரால் நாங்கள் செய்கிறோம்.
இப்ப இந்துக்கள் பிள்ளையார் சொல்லி போடுற மாதிரி.
அப்போ இந்த பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் என்று சொல்லத்தான் இஸ்லாமிய கட்டளை இருக்கே தவிர எழுநூற்றி எண்பத்தாறுங்கிற கட்டளை islam த்தில் உள்ளது கிடையாது. யூதர்கிட்ட காப்பி அடித்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா அதை எவனோ காப்பி அடித்து கொடுக்க அதை நான் எங்கள் ஆளுக்கள் நம்பி என்ன செய்கிறாங்க, ஓ எழுநூற்றி எண்பத்தாறுனா அது அந்த அர்த்தம் வந்துடும். எண்கள் வந்து எண்கள் வேலையை செய்யும், எழுத்துக்கள்.
இல்ல இது இது ஓகே. பிஸ்மில்லா ரஹ்மீன் எழுத வேண்டும் என்பது இஸ்லாமியர்களுடைய கட்டாயம்ங்கிறப்ப அவன் அந்த ஷார்ட்கட்ல எழுநூத்தி ஐம்பத்தாறுன்னு அவன் எழுதிட்டு போறான்.
ம்
அது அதை ஏன் நீங்க இவ்வளவு விமர்சனமா பாக்குறீங்க?
ஏன்னு கேட்டால்
எழுதிட்டு போறான். அவனோட நோக்கம், அவனோட உண்மையான நோ நோக்கம் வந்து கல்மிஷமா இருக்கா நல்லதா இருக்கிறதானே பார்க்கணும். எழுநூத்தி ஐம்பத்தாறு எழுதுற அந்த இஸ்லாமியன் வந்து நீங்க சொல்ற இவ்வளவு அரசியல் அவனுக்கு வரலாறு தெரிஞ்சிருக்காது.
ஆமாம் ஆமாம் ம்
ஆனா அவன் வந்து உண்மையிலேயே அல்லாஹ்வை நேசிக்கிறான்.
ம்
உங்கள் உருப்படியா கடவுள் இருக்குன்னு நம்புறான். அவன் அந்த கடவுள் இருக்குன்னு நம்பி அப்பா நம்ம இதை போட்டா அளவற்ற அருளாளன்னு அர்த்தம் அப்படின்னு போட்டு அவன் போடுறான்.
ம்
ஏன் அந்த எளிய நம்பிக்கையாளனை வந்து நீங்க எதுக்கு விமர்சனம் பண்ணணும்?
ஏன் பண்ண மாட்டேங்கிறோம்னு கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்குது.
போடாதீங்க சொல்றீங்க.
இந்த எழுநூற்றி எண்பத்தாறு வந்து எத்தனை சொற்களுக்கு வரும்? அறிவுகட்ட மடப்பையிலண்டா கூட எழுநூற்றி ஐம்பத்தாறு வந்துடும். உதாரணமாக சொல்கிறேன், இந்த இதுக்கு தான் வரும்னு சொல்ல இயலாது.
ஓகே ஓகே ஓகே. அப்ப இது பொதுவா ஆ
எழுநூற்றி எண்பத்தாறுங்கிறது நெசமாக சொல்கிறேன், ஹரே கிருஷ்ணான்னு எழுதுனா எழுநூற்றி ஐம்பத்தாறு வரும்.
ஆ ஆ
ஹரே கிருஷ்ணான்னு அரபியில் எழுதி ஹரே கிருஷ்ணான்னு இருக்குல்ல, அதுக்கு டோட்டல் பண்ணால் எழுநூற்றி ஐம்பத்தாறு வரும்.
ஓகே ஓகே.
அப்போ எழுநூற்றம்பத்தாறுங்கிறது ஒரு துல்லியமான கருத்தை சொல்லலை. பிஸ்மில்லாங்கிறது துல்லிய வேற அர்த்தம் வராது பிஸ்மில்லாவோட.
இல்ல ஒரு நோட்ல இடம் பத்தாதுல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க.
ஆ ஆ
அவன் அந்த அடிப்படையில தானே பாக்குறான். நீங்க அவனோட நோக்கத்தை பாருங்க. அதாவது அவன் நோக்கம் மனசு உங்க கொள்கைக்கு எதிரா இருந்தாதான் நீங்க அவன் மீது கோவப்படணும்.
நோக்கத்தை பார்க்குறத விட ம்
அவன் எதிரா இல்லையே, நீங்க நினைக்கின்ற அதே உருவமற்ற அந்த ஓர் இறைய நினைச்சுக்கிட்டு தானே அவன் எழுதுறான்.
ஆமாம்,
அந்த ஒரு எளிய எளிய நம்பிக்கையாளன்ட்ட வந்து நீங்க இதுக்கு இன்ன அர்த்தம் தெரியுமா என்று பேசுவது அது ஒரு ஆ
அவர் நினச்சது தான் எழுதுறான். அப்படி அவன் செஞ்சாலும் அது வேறு அர்த்தமும் தரக்கூடியதாக இருக்கும் பொழுது அதை வந்து இறைவனை சொன்னதாக முழுமையாக இல்லது.
ஆ
முழுமை எதுன்னா பிஸ்மில்லான்னு சொல்வது அது முழுமையாக இருக்குது ஒன்று. ரெண்டாவது இதில் இப்போ எழுநூற்றம்பத்தாறு இப்படி ஆரம்பித்தான்னு வைங்களேன், இப்போ அஸ்ஸலாமு அலைக்குன்னு ஒரு ஆளுக்கு சலான்னு சொல்கிறோம், அதுக்கு என்ன செய்வான், இருபத்தி நாலுமா அவன் முப்பத்தி நாலுமா அவன் அப்படிமா.
அதுக்கு நம்பர் போட்டுருவான் அவன். ம். அப்ப இனிமே இருபத்தி நாலுன்றுவான் பார்த்தோன்னே இருபத்தி நாலு சலாம் அலைக்கும் இல்ல ஆ ஆ பதினொன்னு.
அது மாதிரி போனால் என்ன வருது? அப்போ எல்லாமே இப்படி லாயிலா இல்லைல்லான்னு சொல்கிறதுக்கு பதிலாக அதுக்கு ஒரு நம்பரை சொல்லுவான். அப்புறம் ஆமாம், குரானுக்கு பதிலாக ஒரு நம்பரை சொல்லிட்டுவான். அப்போ இது நம்பருங்கிறது நம்பருக்கு யூஸ் பண்ணுங்க.
அது நிறைய பேர் ஏதோ அல்லாஹ்க்கு பிடிச்ச நம்பருங்கிற மாதிரி வேற இன்டர்பிரட் அப்படி ஆயிருது.
அப்படிலாம் கிடையாது, அப்படி கிடையாது.
அப்ப
ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் அந்த ஒருத்தர் Facebook லாம் போட்டிருந்தார். சே இதில் சவுதியில் ம ம மஸ்ஜித் நபவியில் ரசூல்லாவுடைய பள்ளி இருக்குல்ல, நபிகள் நாயகத்துடைய பள்ளிவாசல், அதில் இந்த செருப்பு வைக்கிறதுக்கு பாக்ஸ் வச்சுருப்பாங்க, ஒன்று ரெண்டு மூணு, அதில் எழுநூற்றி ஐம்பத்தாறு ஒன்று இருக்குது செருப்பு.
ம் ம் ம்
அதை ஒருத்தர் படம் எடுத்து இதாண்டா எழுநூற்றி ஐம்பத்தாறு என்கிட்ட மதிப்பு, ஏன்டா நீங்கள் அப்படி ஃபோன் நம்பர் இருக்கிறீங்க, செருப்பு வைக்கிற ஸ்டாண்டு, செருப்பு வைக்கிற ஸ்டாண்டுக்கு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டு வச்சுருக்கிறான். அப்போ எழுநூற்றி ஐம்பத்தாறுங்கிறது என்ன, எங்களை நிறைய ஃபோன் நம்பர்லாம் அப்படி வாங்குவோம் அந்த காலத்தில் ஃபேன்சியாக.
ம் ம்
எழுநூற்றம்பது மூட நம்பிக்கை தான், அதெல்லாம் வந்து islam த்தில் கிடையாது.
அது ஒரு மூட நம்பிக்கை தான். ம்
அது எழுநூற்றம்பத்தாறுங்கிறத நாங்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிறத நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வர்றோம். எதுக்கு அல்லாவின் பெயரால் அதை சொல்வதில் உள்ள அந்த நன்மை எப்படி ஒரு நம்பரில் எப்படி கிடைக்கும்? நம்பர் பல கருத்தை சொல்லும், பல கருத்துக்களுக்கு நம்பர் போடுவான். அது வந்து ஒரு அந்த இஸ்லாமே இல்லாமல் போயிடும் கடைசியில்.
ம்
உண்மை குரானே ஓத தேவையில்லை, குரானுக்கு ஒரு நம்பர்
இப்ப இந்த அளவற்ற அருளாளன் கருணையாளன் தமிழ்ல எழுதலாம்ல, இல்ல உருது அரபியில தான் எழுதணுமா?
ஆ எழுதலாம், அப்படி எழுதலாம். இல்லை இல்லை தமிழில் கூட எழுதிக்கலாம். அல்லாவின் பெயரால்னு நாங்கள் போஸ்டர் அடித்து அல்லாவின் பெயரால்னு போடுவோம்.
அப்படியும் போடலாம். நீ தமிழில் கூட போடலாம். தமிழில் போட்டுனா
இல்ல, அரபி உருது கண்டிப்பா ஒரு islam கற்கணுமா அவசியம் கிடையாது.
அப்படி அவசியம் கிடையாது, அப்படி கிடையாது.
தமிழனா இருந்தா போதும், தெலுங்குனா இருந்தா போதும், குஜராத்தி யாரா இருக்கா, அந்த மொழி ஒன்றும் புனிதம் கிடையாது.
ஆ தமிழாக இருந்தால் தமிழாக இருந்தாலும் செய்யலாம். ஆ செய்யலாம் செய்யலாம். அது ஒரு விஷயம். அரபு மொழி, இந்த முகமது நபிக்கு அரபு மொழி தான் தெரியும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு.
அதனால தான் செஞ்சாரே தவிர அரபு மொழி புனிதம்.
இப்ராஹிமுக்கு
ஆ இப்ராஹிமுக்கு அரபி தெரியாது அவருக்கு.
அவருக்கு அரபி தெரியாது, அவங்களாம் ஹிப்ரு.
அதான் இப்ராஹிம்ங்கிற சொல் ஆ ஹிப்ரு அவர்.
ஆ ஆ ஆ
இப்ராஹிமுங்கிற சொல்ல அரபி கிடையாது. அப்படி ஒன்று. இது ஒரு விஷயம். இது எழுநூற்றம்பத்தாறுக்கு உள்ளது. அடுத்தது என்னென்னு கேட்டால், அந்த பிறை போடுறாங்கல்ல, பிறை நட்சத்திரம்.
பிறை போடுறது. ஆ ஆ ஆ
பிறை நட்சத்திரங்கிறத வந்து முதல்ல அதுவே அதுவே அறிவியல் படியே தப்பு. ஏன்னா பிறையில் நட்சத்திரம் வராது.
ம் ம்
பிறைங்கிறது இந்த இந்த இது மட்டும் பிறை இல்லை, மொத்த உருண்டது.
ம் ம்
பிறைங்கிறது ஒரு முழு உருண்டைக்கு பேர் தான் பிறை.
ஓ ஓ சரி சரி.
பிறைக்கு பின்னாடி நட்சத்திரம் இருந்தால் தெரியுமா?
ம் ம் ம்
வருமா? பிறைங்கிறது நம்ம இப்படி தெரிஞ்சாலும் இவ்வளவு மட்டும் பிறை இல்லை, மொத்த வட்டம் தான் பிறை.
ம் ம்
நமக்கு ஒன்றாவது பிறையில் கொஞ்சமாக வெளிச்சம் அடிக்குது. அதில் பிறையுடைய முழு வடிவம் என்னென்னு கேட்டால் ரவுண்டு தான் அது. நீங்கள் தலை முதல் பிறையை போட்டாலும் கீற்று மாறு வெளிச்சம் போட்டாலும் அவ்வளவுதான் இருக்காது. பிறையில் முழு வட்டமாக தான் இருக்கும், மற்றெல்லாம் கருப்பாக இருக்கும்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது அங்கே உள்ள நட்சத்திரம் எப்படி தெரியும் உங்களுக்கு? பிறைக்கு அப்பால் ஒரு நட்சத்திரம் இருந்தால் அந்த பிறையை மறைச்சிடும்.
ம்
சயின்டிஃபிக்காக வர பிறைங்கிறது முழு வடிவத்துக்கு முழு வட்டத்துக்கு பேர் தான் பிறை.
ம் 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 ம்
அந்த முழு வட்டத்தில் ஒரு ஓரத்தில் மாத்திரம் சூரிய கதிர் படுறதுனால வெளிச்சமாக தெரியுது.
ம்
அது அதிகரிச்சுக்கிட்டே வர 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 கூடிக்கிட்டே போகுது. அப்படி இருக்கும் பொழுது இங்கிட்ட உள்ள நட்சத்திரத்தை இங்கே ஒன்றா ஃபிட் பண்ணுறான் அவன்.
ம்
பிறைக்கு பின்னாடி ஒரு நட்சத்திரம் இருந்தால் அது எப்படி பிறையில் அது டிஸ்பிளே ஆகும்?
ம் ம்
பிறை மறைச்சிருமே. இப்படி ஒரு தோற்றத்தை நீங்கள் கருப்பு ஃபோட்டோ எடுக்க முடியாது. பிறையில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நட்சத்திரம் பின்னாடி வர்ற மாதிரி காட்ட இயலாது. அது ஒன்று. பிறையை வந்து புனிதமாக கருத சொல்லி islam த்தில் சொல்லப்படலை. islam த்தில் சொல்கிறப்ப என்னன்னு கேட்டால் பிறை என்பது நாட்காட்டி.
ம்
அந்த காலத்தில் காலண்டர் கிடையாது. சூரியனில் வந்து டேட்டை சொல்லக்கூடிய அம்சம் கிடையாது. இப்போ எல்லா நாளும் ஒரே சைஸாக தான் இருக்கும்.
ம்
சந்திரனில் வந்து சைஸு கூடுதல.
ம் வளர்பிறை தேய்பிறை.
சந்திரனில் ஒன்றாவது சந்திரன் ரெண்டாவது சந்திரன் சொல்ல முடியும். ஒன்றாவது சூரியன் ரெண்டாவது சூரியன் சொல்ல முடியுமா? அப்போ அந்த காலத்து மக்கள் காலண்டர் இல்லாத காலத்தில் நாட்களை அறிந்து கொள்வதற்கு அதை பார்ப்பாங்க. இன்னைக்கு ஒன்று, இன்னைக்கு தேதி ரெண்டு, இன்னைக்கு மூணு, அப்படி வளருவது தேய்வதை வைத்து அதுக்கு அதுக்கு தான் அந்த காலண்டர் தான் பிறைங்கிறது.
ஓ சரி சரி சரி. ஆ ம்
அந்த காலத்தில் வந்து இதான் வேறு என்ன காலண்டர் இருந்துச்சு? வேறு எதை வச்சு ஒரு நாளை மனுஷன் கணிப்பான்? சூரியனை வச்சு கணிக்கிறதா இருந்தால் சூரியனை வச்சு அந்த சைஸை வச்சு கணிக்க இயலாது. இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அப்படி ஒரு கால்குலேட்டரில் கணிக்கிறோம்.
ம்
அந்த பொருளை சூரியனை பார்த்த உடனே எத்தனாவது நாள் சூரியன் உங்களுக்கு சொல்ல இயலுமா?
இந்த சூரியன் வந்து பன்னெண்டாவது நாள் சூரியன் சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது.
அது சரி, அது சரி.
எல்லா நாளும் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ எல்லா நாளும் ஒரே மாதிரி இருப்பதை நம்ம காலண்டருக்கு யூஸ் பண்ணால் மக்களுக்கு யூஸ் ஆகாது.
ஸோ பிறை சந்திரனை வச்சு காலண்டர் மாதிரி பயன்படுத்தினான்
சந்திரன் காலண்டர் தானே, அப்படி தானே இருக்குது. சந்திரன் என்ன செய்யும்னா ஒன்று ஒன்றா கூட்டிகிட்டே வரும். பதினாலு வரும்போது ரவுண்ட் ஆயிரும், மறுபடியும் ரிவேர்ஸில் குறைஞ்சிக்கிட்டே வரும், திருப்பி குறைஞ்சிக்கிட்டே வரும்.
வரும், திருப்பி இதாயிரும்.
அப்போ பதினஞ்சுன்னு ஆகிக்கணும் நம்ம. அப்போ கூ கூடுவதும் வளர்பதி வளர்பிறை தேய்பிறைங்கிறான்ல, வளர்பிறை ஒரு பதினாலு, தேய்பிறை ஒரு பதினாலுன்னு வரும். இது வந்து நான் ஒரு நம்பரு கணிப்பதற்கு ஏற்றவாறு அமைக்கப்பட்டிருக்குது. அதனால முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த காலண்டருக்கு பயன்படுத்தினாங்க. நீங்கள் அதை வச்சு தான் பேர் இத்தனாம் தேதி, இன்றைக்கி அஞ்சு நாள் ஆச்சு, இன்றைக்கி ஆறு நாள், இன்றைக்கி ஏழு நாளுங்கிறதுக்கு அதுக்கு தான் அந்த பிறையை தவிர புனிதமானது கிடையாது. காலம் காட்டுறது ஒரு காலண்டர் வீட்டில்
ஆனா அந்த பிறையை வைத்து இஸ்லாமியர்கள் பேர் வைக்கிறாங்க. கிரசன்ட்ங்கிற பேர்லாம் நிறைய அவங்க பயன்படுத்துறாங்க. பிறைங்கிறத உணர்த்துற மாதிரி பிறையை தங்கள் மதத்துக்கு நெருக்கமா பாக்குறாங்களே இஸ்லாமியர்கள்.
இல்லை இப்போ இல்லை அது மட்டும் பார்க்கலையே. சூரியன் எத்தனை பேருக்கு சம்சுன்னு பேர் வைக்கிறாங்க, சம்சுண்டா சூரியன்.
ஓ
எல்லா பேரும் நாங்கள் வைப்போம். நஜ்முன்னு பேர் வச்சுருக்கிறாங்க, நட்சத்திரம். அதாவது பேர் வைக்கிறது வந்து எதை வேண்டாலும் வைக்கலாம், கெட்ட அர்த்தமாக இல்லாமல் எந்த மாதிரி பேர் வேணாலும் வைக்கலாம். சில பேருக்கு பிறைங்கிற பேர் பிடிச்சிருக்கிறது. அந்த கிரசண்டில் எதனால் வருதுன்னு கேட்டால், அந்த அந்த நிவாரண போர்க்களங்களில் நிவாரணம் செய்வதற்காக வேண்டி செஞ்சிலுவை சங்கம்னு ஒரு ஒரு அமைப்பு இருக்கிறது.
ஆமா ஆமா.
அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அவங்கள தடுக்க மாட்டாங்க. போர் நடந்தால் கூட ரெண்டு நாடுகளுமே அவங்கள விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க போருக்கு ஈடுபட மாட்டாங்க. உதவி செய்கிறது, தண்ணி கொடுக்கறது, நோயாளிகளை ஆஸ்பத்திரி கொண்டு போகிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும். அதனால் உலகம் பூரா வந்து அந்த செஞ்சிலுவை சங்கம்ங்கிறத ஏற்றுருக்குறாங்க. இஸ்ரேல் மட்டும் ஏற்றுக்கிற மாட்டேங்கிறான், அது அவங்க அவங்க போனால் அடிக்கிறான்.
ம் ம்
மற்றபடி எந்த ஒரு போர்க்களத்தில் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இந்த செஞ்சிலுவை போயிட்டுருக்குறாங்க. அப்போ அந்த muslim நாடுகள் செஞ்சாங்கன்னா இது வந்து ஒரு நிவாரண பணிக்கு எதுக்கு ஒரு சிலுவையை கொண்டாந்து வைக்கிறாங்க அவங்க.
ம் ம்
சிலுவைங்கிறது ஒரு மதத்தினுடைய தானே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் ரெட் கிரசன்ட் அவன் போட்டான்.
ம் ம்
இவங்க இவங்க செஞ்சிலுவைன்னு போட்டவுடனே அவன் என்ன செய்யணும், ரிஸ்க்.
கிரசன்ட். ஆ ஆ
அவங்க அரபு நாட்டு ஆம்புலன்ஸில் ரெட் கிரசன்ட் போட்டிருக்கும், சிலுவை இருக்காது.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ
அதுலேருந்து அந்த கிரசன்ட் ஒரு புனிதமான ஆயிடுச்சு. இவன் சிலுவையை சொன்னதுனால போட்டிக்குன்னு அவங்க செஞ்சாங்க
ஓகே ஓகே. கண்டிப்பா நான் மத ரீதியா கேள்வி கேட்டு அரசியல் வரலாற்று ரீதியா இதுக்கு ஒரு பேர் வந்துருச்சு அப்படி.
பேர் வந்து. அதனால தான் கிரசண்ட்டுக்கு முக்கியத்துவம் வந்தது தவிர இவங்க சிலுவையை போடாமல் வேற என்னத்தையே போட்டிருந்துருக்கலாம்.
ம்
அவங்க அந்த ச சமூக சேவை செய்வதை வந்து எங்கள் மதத்தின் சார்பாக தான் செய்கிறோன்னு காட்டுவதற்கு தான் சிவப்பு கலர் சிலுவை.
ம்
செஞ்சிலுவைன்னா சிவப்பு கலர் சிலுவை, சிவப்பு சிலுவைன்னு டாக்டர்லாம் அத்தனை போடுறாங்க, ப்ளஸ்ன்னு தான் போடுறாங்களே, ப்ளஸ்ன்னு போடுறாங்க.
ம் ம். அதான் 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 அதான்
எல்லாம் சிலுவையை தான் அடையாளமாக்குறாங்க.
அதான் அதான் அதான்.
அந்த சிலுவையை அடையாளமாக எதுக்கு ஆக்குறீங்க? அது மதத்தினுடைய இதை வந்து பொதுவானதுக்கு எதுக்கு அடையாளமாக்குறீங்க அப்படின்றத கேள்வி கேட்கும்போது மாற்ற மாட்டேன்ட்டாங்க. அப்போ நாங்களும் செஞ்சிலுவைக்கு பதிலாக செம்பிறை போட்டுக்கிறோம்.
ஓகே ஓகே.
இவன் செம்பிறைன்னு போட்டுக்கிட்டான்.
செம்பிறை.
இவன்
கண்டிப்பா இதெல்லாம் நடைமுறையில வரக்கூடிய மாற்றங்கள். இதுக்கும் மதத்துக்கும் மார்க்கத்துக்கு அதுக்கு தொடர்பு இல்லை.
நடைமுறையில் வர இஸ்லாத்துக்கு சம்மந்தம் கிடையாது, கிரசண்டுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ரொம்ப அழகான விளக்கம்.
ம்
மத ரீதியான கேள்வி கேட்டு அரசியல் ரீதியான நடைமுறையில் ந- நடைமுறை வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் மாற்றங்களை குறியீடுகளை நமக்கு தந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா ஆழமா எடுத்துரைச்சிங்க.
ஆ.
மிக்க நன்றி.
ஆமாம்.